Yelagiri கிராமத்தினுடைய மலை அடிவாரத்திலிருந்து ஏலகிரியினுடைய மறுமுனையை நோக்கி தொடங்கின நம்ம பயணம் பல இன்னல்களை தாண்டி பல லெவல்ஸை கடந்து சுமார் 3.5 மணி நேரம் கழித்து நம்ம மலை உச்சி, அதாவது இந்த மறுமுனையை வந்து அடைஞ்சிருக்கோம். இதில் நம்ம கடந்த எபிசோடில் பார்த்தோம். இது கடந்த எபிசோடினுடைய தொடர்ச்சி தான். கடந்த எபிசோடுக்கான லிங்க் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இன்னைக்கு எபிசோடுக்கான கண்டென்ட்டு கீழே தெரியுதுங்களா? ஆல்ரெடி ஓடிட்டு இருக்குது. அப்படியே போய் ஜாயின் பண்ணிப்போம். ஓ, இதான் வந்து தங்கிறதுக்காக கோவிலுங்க. இது புதுசாக போட்டிருக்காங்க போலயே. தங்க முடியுமா இல்லை கரடி வருமா?
தங்கலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா. நான் கொஞ்சம் நெருப்பு போடணும், வெடி வச்சுக்கணும், பயத்துக்கு ஓடும்.
நெருப்பு போட்டுருணும் சுற்றி. இந்த பெருமாள் அந்த தலை அப்படின்னு சொன்னாங்களே, அது எங்கே இருக்குங்க? எந்த சைடு இருந்தது? அது கீழே கால் வச்சதுன்னு சொன்னாங்க, அதுவா அங்கே மேலே இருக்கிறதா தலைன்னு சொல்கிறாங்க?
அது கரடி குகை, கரடி குகைன்னாங்க அதை.
அது என்னது? என்னங்க அது?
கரடி குகைன்னு சொல்லுவாங்க அதை. கரடி மாதிரியே இருக்கும் பார்க்கறதுக்கு அது.
ஓ, மேலே குகையா அது?
ஆ
இங்கேருந்து மலைக்கு போகணுன்னா எந்த பக்கம் போகணும்?
அப்படியே அந்த ஏரோ மார்க் போட்டிருந்தாங்களா அந்த சைடு.
அந்த சைடு
நடந்து தான் போகணும், பைக்கெல்லாம் இல்லை.
இந்த மேலே உயரமாக இருக்குது இல்லை, இதுதான் நான் வந்து தலை வச்ச இடம் அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். ஆக்சுவலாக இது பேர் வந்து கரடி குகையாம். இங்கே கரடி இருக்கும் போல். இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கோம்ல, இந்த இடம் தான் தலை வச்ச இடம். பின்னாடி அந்த குடில் மாதிரி இருக்குல்ல, அதுதான் கோவில். இதுக்கு பின்னாடி வந்து ஒரு மிகப்பெரிய பாறை இருக்குது. நம்ம கீழே இருந்து பார்த்தோம்ல, அந்த பாறை இருக்குது. அதெல்லாம் நம்ம அப்புறமா போவோம். ஃபஸ்ட்டு சமையல் வேலைகளை ஆரம்பிச்சிருவோம்.
பத்துண்ணா பத்துண்ணா
ஏ அப்படியே இதில் கல் மேலே உட்காரலாமே.
விட்டா படுத்துட்டே தூங்கலாம், தூங்கினா எழ முடியாது. சாமி இல்லை, சிலை இல்லை.
இருக்குண்ணா உள்ள
எதுக்குள்ள இருக்குது?
சிலைலாம் இல்லை.
ஆ,
அரிசி தேவைக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்க சொன்னாங்க. நம்ம ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டதுனால கொஞ்சம் இதுவாக தான் இருக்குது.
ஃபஸ்ட்டு கொளுத்துட்டு அப்புறம் மேலே வளர்த்துலாம்.
அரிசி கழுவணும்.
என்ன ரிஷி, மங்களகரமாக வெள்ளத்துலேருந்து ஆரம்பிக்கிறியா? சின்ன கத்தி இல்லை. அடுப்பு பற்ற வைக்கிறதே ஒரு பெரும் பாடாக, ரொம்ப கஷ்டப்பட்டு பற்ற வச்சுட்ருக்குறாங்க. நைட்டு மழை அப்படின்னு சொன்னால, அதனால் ஃபுல்லாக இங்கே இருக்கிற விறகெல்லாம் வந்து தண்ணியாக இருக்குது. ஸோ ஏதோ கஷ்டப்பட்டு அப்படியே பற்ற வச்சுட்டாங்க. இதுக்கு மேலே அப்படியே பிக்கப் ஆகிடும்னு நினைக்கிறேன். எனக்கு ஏதாவது வேலை கொடுக்குறியா?
உங்களுக்கு
எதுவும் இல்லை இப்போதைக்கு.
நான் ஒரு 2 குத்து என்னோட கான்ட்ரிபியூஷன். கத்தி இருந்தால் அப்படியே அறுத்துட்டு இருந்துக்கலாம்ல, சின்ன சின்னதாக. இதுவே எப்படி பண்ணலாமே.
கொஞ்சம் கொஞ்சமாக வரும்.
நல்லா பற்றிக்கிச்சிப்பா.
நான் அங்கே நின்று சைடில் வச்சுட்டு எத்தனை
ஏதோ பூச்சி மாதிரி இருக்குது. எடுத்துரு, இப்போ எடுத்துருங்க.
இது மாதிரி குட்டி ஹீட் ஆகட்டும், ஒரு ஓரமாக வை. இறங்குறது கொஞ்சம் சீக்கிரம் இறங்கிடலாம். நான் பார்த்து இறங்கலாம் வரைக்கும் உருண்டு வேணா போகலாம். குளிச்சுட்டு அப்படியே அங்கேயே சாப்பிட்டு வந்துடுங்க.
அப்போ வந்து ஆக ஆக தாத்தா நம்மளாம் உள்ள உட்காந்துட்டு தண்ணியில உட்காந்து சாப்பிட்டோம்.
மீன். ஆமாம், நான் எழுந்துட்டுமா?
40%
இதெல்லாம் போடுறது இல்லடா.
உள்ள
டிப்பிக்கல் வெல்லம் பொங்கல் கிடையாது. அப்படியே இருக்கிறதெல்லாம் மொத்தமாக கொட்டிட்டோம்.
தீ ஏத்தணும்.
அக்மார்க் நெய்யா போதுமா?
ஆ போதும்.
சாப்பிட்டோம் நல்லா. போடுங்கப்பா கோவிந்தா, போடுங்க.
கோவிந்தோ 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 கோவிந்தோ.
தண்ணி தண்ணி எடு, தண்ணி எடு, தண்ணி தண்ணி தண்ணி.
நீங்கள் போய் கும்பிடுங்க, கும்பிட்டுங்களா? பிரசாந்த் போய் கும்பிடு.
பெரியவர் நீங்கள் தானே கொடுக்கணும்.
வீட்டுக்கு போகிறீங்க?
அவர் பெரியவர் என்ன
உங்களை விட பெரியவர் யாருன்னா இருப்பாங்கன்னு தேடிக்கிறீங்க. அப்படியே ஊற்றுப்பா. கொஞ்சம் கீழே ஊற்றிட்டு இதில் ஊற்றிக்கணும்ல நிறையா.
நீ வாங்கிக்கடா, கேமரா வாங்கிக்கடா.
நம்ம சாப்பிட்றலாமா?
யார் அதுக்கு வாங்க வாங்க, டக்குன்னு வாங்க.
ரிஷி ஜமாயிச்சிட்டே சூப்பராக இருக்கு.
இருக்கா?
அரிசி மட்டும் கொஞ்சம் வெந்திருக்கணுமா இன்னும்? அதனால் அவ்வளோதான் இங்கே வேகும்ல.
ஆ
சூப்பராக இருக்குல்ல. பாசிப்பருப்பு போட்டிருந்தா இன்னும் அட்டகாசமாக இருந்திருக்கும். அதுக்கு பதிலாக வாழைப்பழம் வச்சு மேட்ச் பண்ணிக்கலாமா? பொதுவாக கோயிலில் அந்த வாழைப்பழத்தோட மிக்ஸ் பண்ணி தானே கொடுப்பாங்க.
பஞ்சாப் சேலமா மதுரையா வேலூரா?
இது வெள்ளூரில் ஆம்பூர்,
ஆம்பூர்ல எங்கள் அக்கா ஹோட்டலு
ஆம்பூரில் இருக்க ஒரு அக்கா ஹோட்டல். சேலம் வந்து செல்வி மெஸ்ஸு.
செல்வி மெஸ்.
சென்னையில் தான் அம்மா மிஸ் நினைக்கிறேன்.
அம்மா பிரியாணி வேலூர்.
வேலூர் அம்மா பிரியாணி. அம்மா
நல்லது தானே, வேலூர்லாம் வெளியே வரும்.
எது எது முடி விழுந்துட்டாவா?
சும்மா நிஜமாடா. ம்
ஷைனிங் ஆகிடும்,
ம்
மூஞ்சும் முகமும் ஒன்றாயிடும்.
என்ன முட்டை தாத்தா எவ்வளோ அழகா இருக்காரு.
இங்கே ஆக்சுவலாக தங்கலாம் அப்படின்னு சொல்லி தான் முதல்ல பிளான் பண்ணியிருந்தேன். பட் இங்கே இருக்கிறவங்க வந்து இங்கே கரடி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, அதுக்கு தயாராக வரணும் அப்படின்னு சொன்னாங்க. தங்கி இந்த சைடு கீழெல்லாம் போனீங்க அப்படின்னா நிறைய குகைகள்லாம் இருக்குது, அதெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். சரி, நெக்ஸ்ட் டைம் வந்து நம்ம கரடியெல்லாம் சமாளிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள்லாம் சேஃப்டி கொண்டு வந்துட்டு அப்போ முடிஞ்சால் தங்கி இதெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். குரங்கு சாப்பிட்ருங்களாங்க? வேஸ்ட் ஆகாதுல்ல?
மேலே வச்சுக்கோ. குரங்குக்கான்னு கேக்குறாங்க. ஆமாண்ணா.
பா,
அண்ணா போய் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸு கூட்டின்னு வரணும்.
இந்த ஒரு குரங்கா ஆளுங்க இருக்கிறாங்க, ஏதோ விட்டு போயிருக்கிறாங்க அப்படின்னா.
ம் ஆ.
இப்போ நம்ம வந்து பின்னாடி இருக்குல்ல அந்த மிகப்பெரிய பாறை, கீழே இருந்தே பார்த்துட்டோம்ல, அதை நோக்கி தான் போயிட்டுருக்கோம். பார்த்து போங்க நண்பர்களே. அப்படியே தாவரம் இங்கே அங்கே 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 குகைக்குள்ளே நான் போயிருக்கேன், ஞாபகம் இருக்குது, கூப்பிட்டு போயிருக்காங்க.
போறியா?
ஒரே செந்தமிழ் அது மழை வந்து இதை ஒரு மாதிரி இருக்கும்.
அதுக்கு போக.
இந்த குகைக்குள்ளே போனால் தான் அந்த ஃப்ரண்ட்டு அந்த முன்ன கல்லுக்கு வெளியே போகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த பாறை நம்ம கீழேருந்து பார்த்தோம்ல, அது இதுதான் அந்த பாறை. இங்கேயும் நம்ம ஆளுங்க தன்னுடைய அடுத்த சந்ததிக்காக அதை விட்டு போயிருக்காங்க. இங்கே எதுவும் நாமம் பார்த்தனே, சுற்றி நாமம் போட்டிருக்காங்களோ? சுற்றி 4 டைரெக்ஷனில். ஃப்ரண்ட்டில் எப்படி போட்டாங்கன்னு தெரில, எப்படி ஏறி போட்டாங்க, கயிறு கட்டி தொங்கி அடித்தாங்களோ. சரி, மேலே போகலாமா? குனிஞ்சு தான் போகணும்ல. பா, சான்ஸே இல்லை. ஆனால் இந்த பாறை எப்படி நின்றுட்டுருக்குன்னு தெரியல, சாஞ்சி தான் இருக்குது. கிரிப்பு எப்படி நிற்கிதுன்னு தெரில. இந்த சைடு ஒரு நாமம் பாருங்கள். நம்ம கீழே வந்து அங்கேருந்து ஏறி வந்திருக்கோம். நம்ம அந்த மேடு தெரியுதா? அங்கேருந்து ஏறி வந்திருக்கோம். அங்கேருந்து பார்த்தோன்னா இந்த டைரெக்ஷனில் இருக்கிற நாமம் தெரியுது. நம்ம வீட்டிலேருந்து பார்த்தோம் அப்படின்னா ஃப்ரண்ட்டில் இருக்கிற நாமம் தெரியுது. இங்கே கட்டி கயிறு கட்டி தொங்கி அடிச்சிருக்காங்க. அவ்வளோதான் இல்லை, போகலாமா? மேலே போகலாம். இந்த பாறை மேலே ஏறுறது வந்து அவ்வளோ ஈஸியெல்லாம் கிடையாதுங்க. படி இருக்குது, ஈஸியாக ஏறிடலாம் அப்படின்லாம் நினச்சிட முடியாது. இந்த படி வந்து அவ்வளோ குத்துது. அந்த கம்பி ஷூ போட்டுலாம் மேலே ஏறக்கூடாது. இது வந்து புனித பாறை. மேலே வந்து விளக்கு இருக்குது. கீழே பூஜை பண்ணோம்ல, அதை முடிச்சுட்டு திரும்ப கீழே இறங்குறதுக்கு முன்னாடி இங்கே விளக்கேற்றிட்டு தான் இறங்குவாங்க. நம்ம நின்றுட்டு இருக்கிறது வந்து ஒரு பயங்கரமான ஒரு பாறை, பயமாக தான் இருக்குது. பயங்கரமாக காற்று வேறு அடிக்குது. மேலேருந்து பார்க்குறத விட இதை வந்து கொஞ்சம் தள்ளி நின்று வெளியிலேருந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு நம்ம எப்பேற்பட்ட ஒரு பாறையில் நின்றுட்டுருக்கோம் அப்படிங்கிறத உங்களால் ரியலைஸ் பண்ண முடியும்.
இப்போ புரியுதுங்களா நம்ம எங்கே நின்றுட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு? இது எவ்வளோ பெரிய பாறை பார்த்தீங்களா? நம்ம 7-8 பேர் வந்து ஒரு சின்ன இடத்துல தான் இருக்கிறோம். இந்த பாறை மேலே ஒரு 50 பேர் கிட்ட நிற்க முடியும். இன்னொரு விஷயம், இந்த பாறை வந்து எப்படி சாஞ்ச நிலையில் இருக்குது பாருங்கள். பயங்கரமாக காற்று அடிச்சது அப்படின்னா மேலெலாம் ஏறவே முடியாது. இந்த மாதிரிலாம் நம்மளால் மேலே போய் உட்காரவே முடியாது. செமையாக இருக்குல்ல? நம்ம அடுத்த டார்கெட்டை நோக்கி போவோமா? ஐ மீன் அந்த விளக்கு வச்சுருக்காங்களே, அங்கே நடந்து போவோம். அங்கே நடந்து போக முடியாது, தவழ்ந்து தான் போக முடியும். நீங்கள் இறங்கிடுங்க.
கல்லு காலில் குத்தம்.
ஆமாம், போகலாங்களா? மலை உச்சியில் கடல் மட்டத்திலிருந்து சுமார் 3500 அடி உயரத்தில் நம்ம நின்றுட்டுருக்குறோம். அந்த விளக்கு இருக்கிற அந்த கம்பியை பிடிக்காமலாம் இங்கே நிற்கவே முடியாது. பட் அந்த கம்பியை எந்த அளவுக்கு ஸ்ட்ராங் அப்படின்னு தெரில, கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் நிற்கணும். நம்ம மக்கள் உட்காந்துருக்குறாங்களே, அதுக்கு மேலே பின்னாடி தான் வந்து ஏலகிரி மலை. அந்த கார்னரில் நம்ம மறுமுனையில் இருக்கோம். அப்படியே இந்த சைடு அப்படியே லெஃப்டில் வந்தோம் அப்படின்னா அந்த வீடுகள்லாம் தெரியுதா? ட்ரெயின் ட்ராக்லாம் தெரியுது பாருங்கள். அதான் ஜோலார்பேட் ஜங்ஷன், அதான் ஜோலார்பேட். அந்த தண்ணி தெரியுது இல்லை, அதான் ஏரி. ஜோலார்பேட்டையும் ஏலகிரி கிராமத்தையும் இணைக்கிற ஏரி. அந்த ஏரிக்கரை மேலே தான் நம்ம இப்போ வந்தோம். ஃபர்ஸ்ட் எபிசோட் பார்த்தீங்க அப்படின்னா அது கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். இப்போ நம்ம வந்தது கீழே அந்த தண்ணி விட்டுருக்காங்கல்ல பயிர் செய்கிறதுக்காக, அந்த இடத்துல இருந்து தான் நம்ம வந்தோம். அப்படியே நம்ம நின்றுட்டு இருக்கிற அந்த பாறைக்கு பின்பகுதியில் இருக்கிறது கரடி குகை. கரடி ஏதாவது இருக்கா? இந்த கரடி குகைக்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அது ஏலகிரி மலையினுடைய தொடர்ச்சி. இதுக்கு பின்னாடி வந்து நிறைய கிராமங்கள் இருக்குது. பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஏலகிரி மலையிலேருந்து ஒரு ரூட் இருக்குன்னு சொன்னல, இந்த இடத்துக்கு வர்றதுக்கு இதெல்லாம் தாண்டி தான் போனோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த ரூட்டும்.
யாருன்னா வருவீங்க? நோ, நின்னுட்டே வாங்கணும்னா மாட்டிக்கு போறீங்க. நின்னுட்டே.
இங்கேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், எனக்கு உறுத்திட்டே இருக்குது. உங்கள் அடையாளம் அப்படின்னு நினச்சி உங்கள் பேர்லாம் இங்கே கிறுக்கி வச்சுருக்கீங்க. அது அடையாளமாக தெரில, அவமானமாக தெரியுது. இவ்வளோ ஒரு அழகான இடத்த வந்து அதை அசிங்கப்படுத்துது. யோசிங்க, தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் செய்யாதீங்க. பார்த்து பார்த்து க்ளோசிங் பெல் அடிச்சாச்சா? ஸோ ஆக்சுவலாக வந்து இங்கே சுவாமி நம்ம படைச்சோம்ல, இது வந்து இங்கே நம்ம கிளம்பும்போது அங்கே எடுத்துகிட்டு போய் வச்சிடணுமா. இங்கே வச்சோம் அப்படின்னா அந்த கரடி குரங்குலாம் வந்து எடுத்துகிட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பாதுகாப்பாக புதைச்சி வச்சுருக்காங்க. பார்ப்போம். ஸோ அங்கே பாருங்கள், இங்கே தான் வச்சுருக்காங்க. இது எல்லாருக்குமே காமனாக. இது இப்போது மலையிலேருந்து வரவங்களுக்கும் இங்கே தான் இருக்குது அப்படின்னு தெரியுமா அவங்களுக்கு? ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படியே இங்கே தான் அவங்களும் படைச்சிட்டு இங்கே தான் வச்சுட்டு போவாங்க. டைம் வந்து 3:37. கீழே இருந்து மேலே வந்தோம்ல, அது சுமார் 7 கிலோமீட்டர். 7 கிலோமீட்டர் நம்ம நடந்து வந்திருக்கோம். நம்ம வந்தது வந்து சுமார் 2.5-3 மணி நேரத்தில் வந்திருக்கோம். கீழே போகிறது வந்து ஒரு 1.5 மணி நேரத்தில் போயிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஸ்டில் ரிஸ்க் தான். மழை பெஞ்சதுனால கொஞ்சம் எல்லாம் பாறையெல்லாம் கொஞ்சம் சறுக்கிற மாதிரி இருக்கும். ஜாக்கிரதை தான் போகணும். ஸோ போகலாமா? போகலாங்களா? போகலாம். காட்டு நெல்லிக்காய் இங்கேருந்து கோயிலுக்குள்ளெல்லாம் எவ்வளோ தூரம் போகணும்? இங்கேருந்து
இன்னும் கொஞ்சம் தொலைவு தான்.
போக முடியுமா?
ஆ, 100 மீட்டர்.
போகலாமா? சொல்லாமலாம் போயிட்டு வந்துட்டீங்களே நீங்கள், விட்டு போகலான்னு தானே சொன்னேன் சேர்ந்து. ஸோ அவங்க போயிட்டு வந்துட்டாங்க. பட் இன்னும் அந்த பிஞ்சாக தான் இருக்கான். போனாலும் வந்து அது சாப்பிட்ற நிலையில் இல்லை. தெரியுதுங்களா? இதுதான் சைஸ் இப்போ இருக்கிறது. இன்னும் ஒரு 2-3 மாதம் போனால் வந்துருமா? ஸோ எவ்வளோ இருக்குது பாருங்கள், எவ்வளோ காய் இருக்குது பாருங்கள். காட்டு நெல்லிக்காய் ஆர்கானிக். சாப்பிட்லாமா இது? இல்லை பெருசானதான் சாப்பிட முடியுமா? ஓகே. கசக்கும்.
கிழக்காடி
பா பயங்கரமாக சுற்றுறே ரிஷி. போகலாங்களா? இல்லை பார்த்து பார்த்து. அகைன் ரிஷியோட பேக்கு தான்.
நான் இப்போ முன்னாடி விட்டுருக்காங்க. ரிஷி நவீன் ஒன்று பார்த்து சிரிக்கிறானா? டேய் என்னவோ ஒரு 60 வயசு கிழமை வர மாதிரியே தெரியுதுடா அப்படின்றான். அப்படி மாதிரி சிரிக்கிறானா?
எப்படின்னா
ஊற்றுக்குழியில் காலியாக இருக்கிற பாட்டிலெல்லாம் வந்து தண்ணி நிரப்பிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு கொண்டு போயிட்டு எல்லாரும் குடிப்பாங்க, வீட்டில் எல்லாம் தெளிப்பாங்களாம். இதை பற்றி ஒரு பாயிண்ட் சொல்ல மறந்துட்டேன். ஆக்சுவலாக வந்து கடுமையான வறட்சியில் கூட இந்த பகுதியில் பெரும் தண்ணீர் பஞ்சம் வந்தாலும் கூட இந்த ஊற்றுக்குழியில் வந்து எப்போவுமே தண்ணி இருக்குமா. இங்கே தான் இருக்கா குலவி? அடிச்சனா காலின்ற
உட்காந்துட்டேன் எப்படியா.
பார்த்து.
மலைக்கு போலான்னு சொன்னீங்க, ஆனா இந்த மாதிரி கல்லுக்கு சொன்னீங்களா?
இது ஈஸின்னு சொன்னேன் உங்களுக்கு. திருப்பதி மலை ஏறிட்டீங்க, படி இருந்தது, அது வந்து இப்படி ஏறும், இது வந்து அப்படியே சைடில் ஏறி போயிடலானா அப்படின்னு. நீங்கள் மேலே வந்து எல்லாம் டீ கடைலாம் போட்டு வச்சுருப்பாங்க, அப்படியே ஜம்முன்னு போயிட்டு அங்கே டீ சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு நினச்சிங்களா? இல்லை வேண்டாங்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க.
ஆமாண்ணா.
நல்லா ஐஸ் வாட்டர் மாதிரி இருக்கு. மேலே ஏறும்போது மூச்சு வாங்கினது, ஆனால் இறங்கும்போது மூச்சுலாம் வாங்கலை. கால் மட்டும்தான் கொஞ்சம் அப்படியே பார்த்து பார்த்து வைக்க வேண்டியதாக இருக்குது. ஏய் பார்த்து பிரசாந்த், அந்த ஸ்பைக்ஸ் ஷூ இருக்குன்றதுனால கேர்லெஸ்ஸாக நடக்கிறியா? இன்னும் கான்ஃபிடென்ட்டாக இருக்கிறவங்க தான் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அது மேலே மரம்லாம் இருந்ததுன்னா சொன்னீங்க, பசுமை காடா பச்சை காடா? இது பேர் மஞ்சள் பாறையா? பின்னாடி ரொம்ப நேரமாக அந்த ஆடு சத்தம் கேட்டே இருக்கு. அங்கே ஒன்று நிற்கிது பாருங்க, அந்த பாறையினுடைய விளிம்பில் தெரியுதா? ரொம்ப சின்னதாக இருக்கு. நீங்கள் வந்து அரை மணி நேரம் உட்காந்துடுறீங்க,
சரி, நான் மட்டும் போல குட்டி.
எங்கள் முன்னாடி ரிஷியை விட்டுடுறீங்க. நாங்கள் வந்து நிற்கிறதுக்குள்ளே நீங்கள் கிளம்பிடுறீங்க. உட்காந்த உடனே போகலாமா அப்படிங்கிறீங்க. யாருங்க அது? மயில் சத்தமா இல்லை மயில் மாதிரி மிமிக்ரி பண்ணுறாங்களா யாரோ?
எது?
அது கை டச் பண்ணாவே எரிய ஆரம்பிச்சிடும்ல. அந்த செடியோட கரெக்டான பேர் தெரியல. இந்த பகுதியில் வந்து அதை வந்து பூனை காய்ச்சல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை டச் பண்ணாவே பயங்கரமாக எரிய ஆரம்பிச்சிடும். அந்த செடியினுடைய கரெக்டான பேர் தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். அந்த ப்ளூ கலர் கட்டிடம் தெரியுதா? அது வந்து ஒரு கோவில், காளி கோவில். அந்த இடம் வந்தது அப்படின்னா அந்த மலைப்பகுதி முடிஞ்சது. பின்னாடி பாருங்கள், நம்ம எங்கேருந்து இறங்கி வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. காலையில் பார்க்கும்போது எப்படி இருந்தது? ஒரு மாதிரி மேகமூட்டமாக ரொம்பவே பசுமையாக இருந்ததுல்ல. இப்போ பயங்கர வெயில், அதனால ஏறுறதை விட இறங்குறது கொஞ்சம் சிரமமாக இருந்தது. ஃபுல்லாக நனைஞ்சாச்சு. கிணறா?
இல்ல குட்டை.
எவ்வளோ ஆழம் இருக்குது? கம்மியாக தான் இருக்கா? காலையில் 9:30 மணிக்கு ஆரம்பித்த பயணம் கரெக்டாக 6:01க்கு முடிஞ்சிருக்கு. கண்டிப்பாக வறுத்து நீங்களே பார்த்துருப்பீங்க மேலே எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸு. ட்ரெக்கிங் போயிட்டு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம், நீங்களே ஏறி போகலாம். புதுசாக வந்து ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த ஏரியாவுக்கு வந்துட்டு மேபி இங்கே இருக்கிறவங்கள யாராவது கூப்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க, உங்கள் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும், இங்கே ஏதாவது ஹெல்ப் வேணும் அப்படின்னா எனக்கு இன்ஸ்டாகிராமில் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். யாராவது நான் இங்கே இருக்கிறவங்க கான்டாக்ட்ஸ் கொடுக்குறேன், மேபி அவங்க உங்களோட மேலே கூட வரலாம். இந்த வீடியோவை இதோட முடிச்சிக்கலாம், அவ்வளோதான். இங்கேருந்து இன்னொரு 5 minutes நம்ம காருக்கு போயிட்டு அங்கேருந்து அப்படியே வீட்டுக்கு போக வேண்டியதுதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்து நான் லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். வேட்டுக்கோ பாய்.
போட்டா தானே போஸ் கொடு.
இந்த குறவால சத்தம் அதெல்லாம் விடுறது இல்லையா?
அதெல்லாம் லாஸ்ட் போய்.
படத்தில் மட்டும்தானே அதெல்லாம்? பட்டுங்களா?
ஆ சரிங்க.
யார் நிமிம்பட்டாயாவா அது?
ஆ
ஐயா நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கியாப்பா?
ஆ நல்லா இருக்கிறேங்க. நீங்கள்?
நல்லா இருக்கிறோம்ப்பா.
மேம்
ஆனா வாங்கினா எதானே சாப்பிடுவீங்க.
இருட்டுங்க, டைம் ஆயிடுச்சு.
சரி, எல்லாரும் மட்டுமா?
இன்னொரு நாள் வரோம்.
ஆ.
இருக்கட்டுங்க, வரோம் இன்னொரு நாள் பொறுமையாக. எள்ளுண்டு செஞ்சு கொடுக்குறியா?
ஆ எள்ளுண்டா எட்டு மக்கள்கிட்ட கம்பளி எல்லாம் செய்வேன்.
சரி. ஆ சரி, ரைட்டு.
கேரத்துக்கு அம்மாவை கேரத்துக்கு என்னத்துக்கு செஞ்சுன்னு வர மானானி இருக்குது. ஆ உனக்கு என்ன
அவங்க அன்னைக்கு ஊருக்கு போயிட்டு இருந்தாங்க, அப்ப எத்துன்னு வந்தாங்க அது சொல்றாங்க.
ஆமாம்.
அதுக்கு செஞ்சுன்னு வரேன் கஸ்தூரின்னா என்னத்துக்கு உன் கட்டைக்கு தொந்து எனக்கு ஒன்றும் தொந்தரவு இல்லை, நீ வரேன்னு சொல்லு, எல்லாம்
ஆ
ஆனா மலமாம்பு போட்டோ
தயார்
ஆ
பிடிச்சி காட்டுங்க பார்க்கலாம்.
எல்லாம்.
சரிங்க, ரைட்டு, பார்ப்போம்டா.
கடை இருந்தானே.